திமுகவுடைய அமைச்சர் RS Bharathi. RS Bharathi எது பேசினாலும் அது சர்ச்சையா வெடிச்சுக்கிருக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயை பற்றி மறைமுகமாக பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர் ஆக முடியாதா? அப்ப எம்ஜிஆர் வலிமையா இருந்திருக்காருன்னு சொல்லி அவங்களே ஏத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இந்த புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஒரு அமாவாசை இல்லாட்டி ரெண்டு அமாவாசை வரைக்கும் தான் அவங்களுடைய கட்சி தாங்குமா, அதுக்கப்புறம் கட்சியை கலைச்சிட்டே போயிடுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இல்லை, எம்ஜிஆர் வலிமையாக இருந்தார் சொன்னோம்ல, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் வலிமையாக இருந்தது காரணம் அப்படின்னு பார்த்தா அவர் திமுகவில் இருந்தாராம். திமுகவில் இருந்து வெளியில வரும்போது அங்கிருந்த தொண்டர்களை எல்லாம் பிடிச்சு இழுத்துட்டு வந்து அதிமுகவில் சேர்த்துட்டாராம். அதனாலதான் அவர் வலிமையா இருந்தார் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சையில பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டு இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவர் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு RS பாரதியுடைய சர்ச்சையான பேச்சை பார்த்துருவோம். RS Bharathi அப்படின்னு ஒண்ணு பல விஷயங்கள் அவர் பேசியிருப்பார். அவர் வந்து மைக்கை தொட்டுட்டாலே வந்து ஏதாச்சும் சர்ச்சையான பேசியிருப்பார். இப்போதான் சமீபத்தில் ரஜினி கூட சொன்னார், ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் உட்காந்துக்கிட்டு வாத்தியாருக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஓல்டு ஸ்டூடெண்ட்டில் இவர் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதனால தான் ஏதோவாச்சும் பேசணும்னு பேசுகிறாரு. அங்கே நடந்த மைக் கிடைச்ச உடனே என்ன சொல்லிட்டாரு, கட்சி ஆரம்பித்த எல்லாருமே வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் ஆக முடியாது அப்படின்னா நடிகர்களில் கட்சி ஆரம்பித்து வெற்றி கண்டவர் அப்படின்னா அது எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாரு. அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்டை வைக்கிறாரு, அவர் இந்த அளவு வெற்றி கண்டதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா திமுக இருந்தாரு. அவர் திமுக இருந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக வெளியே வந்தாரு. வெளியே வரும்போது அங்கு இருந்த திமுக தொண்டர்களை எல்லாம் இழுத்துட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப திமுக தொண்டர்கள் இருந்தது யாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அன்னைக்கு இருந்தவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு திமுக இருந்த பெரும்பாலான பேர் அப்படின்னு பார்த்தா எம்ஜிஆர் உடைய ரசிகர்கள்னு சொல்லலாம். எம்ஜிஆர் உடைய ரசிகர்கள் தான் அன்னைக்கு திமுக நிறைய இருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் திமுகவோட இருந்ததுனால. அப்ப எம்ஜிஆர் பல காரணங்களால அங்கு விலக்கப்படுகிறார். விலக்கப்படும் போது அவரோட சேர்ந்து அவருடைய ரசிகர்களும் வராங்க. அப்படி சொல்ல மறுத்து திமுககாரங்களே இழுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி RS Bharathi சொல்றாருங்க. அப்ப அவருடைய மைண்டை பார்த்தீங்களா, இதுதான் சொல்றது ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு.
வந்துட்டாரு. வந்து உடனே அவர் வெற்றி கண்டுட்டாரு. இனிமேல் யாருமே வந்து எம்ஜிஆர் போல வர முடியாது அப்படிங்கிற விஷயத்த அவரே ஏற்றுக்கிட்டாரு. ஏன்னா அவர் இருக்கும் வரை திமுகவுடைய தலைவர் கருணாநிதியை அரியணையிலே ஏற விடாமல் வைத்தவர் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் புதுசாக வந்து கட்சி ஆரம்பித்தவங்கலாம் வந்து ஒரு அமாவாசை இல்லாட்டி ரெண்டு அமாவாசைக்கு தான் வந்து அவங்களுடைய கட்சி இருக்கும், அதுக்கப்புறம் கட்சியை கலைச்சிட்டு ஓடிடுவாங்க அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு அமாவாசை ரெண்டு அமாவாசை அப்படின்றாரு. இது வரைக்கும் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர்லாம் என்ன ஒரு அமாவாசை ரெண்டு அமாவாசையில் ஓடி போயிட்டாரு. இன்ன வரைக்கும் வந்து ஓட்டிக்கிட்டு தான் இருக்காரு அவருடைய கட்சியை. அதே மாதிரி இன்னைக்கு விஜய் வந்திருக்காருன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சோம்னா 2026 நாங்கள் தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறாரு. தேர்தலை சந்திக்கும் போது எந்த கட்சி எந்த கூட்டணியில் போகுது அப்படிங்கிற விஷயமே என்னன்னு தெரியல. இன்னும் எத்தனை விஐபிக்கள், அதாவது அதிமுக சேர்ந்தவங்க, திமுக சேர்ந்தவங்க, மாற்று கட்சியை சேர்ந்தவங்க, பழைய முன்னாள் எம்பி, எம்எல்ஏ, இன்னும் பல நடிகர்கள்லாம் வந்து அதில் வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் இன்னைக்கு அவருக்கு ஒரு பயம் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆர்எஸ் பாரதிக்கு கூட்டணியும் இன்னும் வைக்கல, இன்னும் கட்சி மாநாடு நடத்தலை. மாநாடு நடத்தினாதான் எவ்வளோ பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அவருடைய ரசிகர்கள்ன்றதை விட ரசிகர்கள் தொண்டர் ஆகிட்டாங்க. அவருடைய தொண்டர்கள் எவ்வளோ பேர் வராங்க, அதே மாதிரி வந்து அவருடைய படைபலம் எவ்வளவு. அதே மாதிரி 2026 அவர் கூட்டணி ஒன்று இருக்குது, தனியாக நிற்க போகிறதில்ல. திடீர்னு வந்து கூட்டணி வந்து கட்சிகள் இணையும், கட்சிகள் இணையும் போது இன்னும் பலம் கூடும். அதுக்கெல்லாம் வந்து இவரை ஒரு அமாவாசை ரெண்டு அமாவாசையில் வந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு வன்மத்தில் சொல்கிறாரு பார்த்தீங்களா. இலக்காரா அப்படிங்களாம். நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் வந்து திராவிட கட்சி, நாங்கள் தான் வந்து வலிமையான கட்சி, மற்றதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து புதுசாக அந்த ஒரு காளான் அது வந்து உடனே வந்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது காளானா இல்லை காட்டு மரமா அப்படின்றது அது வளர வளர தான் தெரியும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு அமாவாசை ரெண்டு அமாவாசைக்கு போயிடும் அப்படிங்கிறாரு. கூட்டணி அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்குங்க. கூட்டணி வந்து 2026 தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வலிமையான கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அசைக்க விட முடியாது அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெட் ஜெயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெட் ஜெயிண்ட் வந்து இன்னைக்கு படங்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த படங்கள் வெளியிடுறதுனால தமிழக திரையுலகம் எவ்வளவு பாதிக்குதான்னு சொல்லி தமிழக திரையுலகத்தை சேர்ந்தவங்க எல்லோருக்கும் தெரியும். ஆனால் வெளியே சொல்றதுக்கு தயங்குறாங்க. வெளியே சொன்னால் அதனால் நம்மளுக்கு பாதிப்பு வந்துருமோ, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி ரெட் ஜெயண்ட்னால நாங்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு யாருமே சொல்லலை. இன்றைக்கி பல தயாரிப்பாளர்கள் ஓடி ஒளிவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தா ரெட் ஜெயண்ட் தான். அப்படி சினிமா துறையே நிறையா பாதிக்கப்பட்டிருக்கும் போது நாளைக்கு சினிமா துறையை சேர்ந்தவங்கள் திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா இல்லை விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்களா? ஏன்னா சினிமா துறையிலேருந்து விஜய் வந்திருக்காரு. விஜய் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டார், அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு வந்து தடுக்கப்பட்டது, அவ்வளவு விஷயங்களை வந்து விஜய் பார்த்துருக்காரு. அதனால் வந்து சினிமா துறையை சேர்ந்தவங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கும்போது இன்னும் சினிமா துறை வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சினிமா துறையை சேர்ந்த அனைவரும் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. திடீர்னு தேர்தல் வருது, தேர்தல் களம் வருது. சினிமா நடிகர்கள் நிறையா பேர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டா என்ன செய்ய முடியும் திமுகனால? அதே தான் ஆர்எஸ் பாரதி ஏதோ மைக் அடிச்சிச்சு அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட பேசுறாரு. ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி விஜயகாந்தை பற்றி விமர்சனமாக பேசியிருக்காரு, அதே எம்ஜிஆர் பற்றி பேசியிருக்காரு, இப்போ விஜயை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து சீமானை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சீமானை விட்டுட்டாங்க. சீமானை விட்டுட்டு விஜய்க்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு நடிகர், நடிகர்ன்ற ஒரு பின்புலம் இருக்குது. நடிகர்ன்ற பின்புலம் இருக்கிறதுனால மக்களுடைய ரீச் அதிகமாக இருக்குது. ரீச் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து எங்கிட்ட ஓட்டு போட்டுருவாங்களோ, ரசிகர்னு சொல்லி ரசிகர்ன்றது ஒரு பக்கம், அதுமாதிரி மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே வந்து ஆர்எஸ் பாரதி ஒரு அமாவாசை ரெண்டு அமாவாசை தான் கட்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காமெடித்தனமான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இந்த காமெடித்தனமான பதிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 2026 ஒரு நல்ல ஒரு செய்தியை விஜய் செய்வார் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது.